ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு Vlog தாங்க பார்க்க போகிறோம். கொஞ்சம் சளி பிடிச்சிருக்குது, அதனால் வாய்ஸ் ஒரு மாதிரியாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை குட்டிமா ஜெய்குட்டிலாம் ஸ்கூல் போயிட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டிமா நான் மட்டுமே இன்றைக்கி ஊர் கிளம்புறோம். ஜெய்குட்டி வந்து அவனுக்கும் வரணும்னு ஆசை தான், இருந்தாலும் அவனுக்கு மிட்டம் டெஸ்ட்டு நடந்துகிட்ருக்கு, அதனால் கூட்டிகிட்டு போக முடியல. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஊருக்கு போகிறேன்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லும் போதே ஃபஸ்ட்டு வேண்டாமா இல்லை நானும் வருவேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக சேட்டை பண்ணிட்டு தான் இருந்தான். அப்புறம் போக போக அவனே புரிஞ்சுக்கிட்டு சரி போயிட்டு வாங்கம்மான்னு சொல்லிட்டான். இருந்தாலும் உள்ளுக்குள்ளே வந்து அவனுக்கு ரொம்ப ஒரு கஷ்டம்தான். கிளம்புனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கமுந்து படுத்துட்டு அழுகவே ஆரம்பிச்சிட்டான். என்ன பண்ணுறது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கூட்டிகிட்டும் போக முடியல, நம்மளால் இருக்கவும் முடியல. ஏன்னா நான் இங்கேருந்து போயிட்டு ஒரு கோயிலுக்கு போகணும். அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது போனது தான். இப்போ தான் நான் திரும்ப போக போகிறேன். வருஷம் வருஷம் போவாங்க, ஆனால் என்னால் போக முடியலை. சரி இந்த வருஷம் போயிடலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டேன். சரி வரதுக்கு எப்படியும் ஒரு 2 டேஸ் ஆகிடும், நம்ம தோட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு கீரை செடியெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நான் எல்லாம் ரெடி ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரெடி ஆனதுக்கப்புறம் ஜெய்குட்டிகிட்ட வந்து பாய் சொல்கிறேன். அவன் வந்து பாயே சொல்லவே இல்லை. கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாய் சொல்லி அனுப்பி விட்டுட்டான். வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா சேலம் வரலையும் என்னுடைய கணவரே வந்து ட்ராப் பண்ண வந்துட்டார். பைக்கில் வந்து ட்ராவல் பண்ண எனக்கு பிடிக்கும், ரொம்பவே அதுவும் பிடிக்கும். ஈவினிங் டைமில் அந்த மாதிரி போகிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குட்டிமா ஜெய்குட்டிலாம் ரொம்ப குழந்தையா இருக்கும்போது கூடமே இங்கேருந்து 3 பஸ்ஸு 4 பஸ்ஸு மாறிலாம் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுவேன். ஏன்னா எல்லா டைம்லேயும் நம்ம கூட வந்து நம்ம கம்பெனிக்கு ஒரு ஆள் வேணும்னா கண்டிப்பாக நம்மளால் எங்கேயுமே நகர முடியாது. நான் ஊருக்கு போகிறேன்னா அவரும் சேர்ந்து லீவ் போட்டு வரணும் அப்படிங்கும் போது அப்போல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் மட்டுமே அடிக்கடி ஊருக்கு போயிட்டு போயிட்டு வருவேன். ஜெயிலாம் ரொம்ப குழந்தையா இருக்கும்போது ஒரு கையில் ஹேண்ட்பேக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம லக்கேஜ் பேக்கு, ஜெய்குட்டி இதெல்லாம் எல்லாத்தையுமே தூக்கிட்டு கூடமே 3 பஸ்ஸு 4 பஸ்ஸு மாறிலாம் போயிடுவேன். இது வந்து சேலம் நியூ பஸ் ஸ்டாண்டு. இங்கே பஸ் ஏறி திரும்ப வாழப்பாடிக்கு 1 ஹவர் ட்ராவலுங்க. அங்கேயும் போயிட்டோம். அங்கே போயிட்டு வீட்டுக்கு வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டோம். வீட்டுக்கும் போயிட்டாங்க. பாருங்கள், குட்டிமா என்னோடய தம்பியோட குழந்தைய பார்த்து ரொம்ப மாதம் ஆயிடுச்சுங்க. பாப்பாவுக்கே 3 மாதம் ஆயிடுச்சு. அதாவது பிறந்து 2 நாளில் போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வந்ததோடு சரி. இப்போ தாங்க திரும்பவும் குட்டி பாப்பா பார்க்க டைம் வந்திருக்கு. ஒரு அத்தையாக இருந்து இவ்வளோ லேட்டாக போகிறது தப்பு தான், இருந்தாலும் வேலை பிஸி, என்ன பண்ணுறது. வீட்டில் 1008 வேலை நடந்துகிட்டே இருந்தாலும் நான் யோசிச்சுட்டே தான் இருப்பேன். அடிக்கடி வீடியோ கால் பண்ணி பார்த்துக்குவோம். என்ன தான் வீடியோ காலில் பார்த்தாலும் நேரில் பார்க்குற மாதிரி வராதுல்ல. சரி வந்தாச்சு. நைட்டு வந்து அம்மா சாப்பாடு குழம்பு செஞ்சுருந்தாங்க. சரி சாப்பிட்டுட்டு படுத்துட்டோங்க. கோயிலுக்கு போகிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஹெவியாக சளி பிடிச்சிருச்சு. மாத்திரை குடிச்சுமே கொஞ்சம் சரியாக கேட்கல. சரின்ட்டு தம்பி வந்து நைட்டு வேலைக்கு போயிட்டு வரும்போது அவனும் மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தான். சரின்ட்டு சாப்பிட்டுட்டு நானும் படுத்துட்டேங்க.
நம்ம வீட்டில் இருக்கும் போது டெய்லி 4 மணிக்கு எந்திரிச்சு இந்த சமைக்கிற வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருவோம். குடு குடு குடுன்னு ஓடி ஓடி இந்த வேலை அந்த வேலைன்னு செய்வோம். ஆனால் அம்மா வீட்டுக்கு வந்துட்டால் என்ன ஆகுமோ தெரிலங்க, அப்படி ஒரு தூக்கம் வந்துடும் எனக்கு. அதுவும் எங்கள் அம்மா எழுப்புவாங்க, அப்போ தான் இன்னும் எனக்கு ஹெவியாக தூக்கம் அதிகமாக வரும். நம்ம கணவர் வீட்டில் இருக்கும்போது எங்கேருந்து தான் அந்த எனர்ஜி வருதுன்னே தெரியலங்க. அவ்வளோ வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுருவோம். ஆனால் அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னாவே கொஞ்சம் லேசி ஆயிடுறேன், என்னன்னே தெரியல. கணவர் வீட்டிலேருந்து அம்மா வீட்டுக்கு வரும்போதே நான் வந்து கரெக்டாக முடிவு பண்ணிட்டு தான் வருவேன். வந்தோடனே இந்த டைமாவது அம்மாவுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிட்டு வருவேன். ஆனால் வந்த உடனே பார்த்தீங்கன்னா எந்த வேலையுமே செய்ய மாட்டேங்க. 3 பஸ்ஸு 4 பஸ்ஸு மாறி வரதுனாலே எனக்கு டயர்டாக இருக்கும், உடனே படுத்துருவேன். எங்கள் அம்மாவே கஷ்டப்பட்டு சாப்பாடு போட்டு வந்து இந்த சாப்பிடுன்னு சொல்லி கொடுப்பாங்க. சாப்பிட்டுட்டு கை கழுவிட்டு உடனே திரும்ப படுத்துருவேன். எந்த வேலையுமே எனக்கு செய்ய முடியல. இப்போன்னு இல்லைங்க, எப்பயுமே அப்படி தான். ஒரு 3 or 4 days இருந்தேன்னா வேணால் ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு எப்பயாச்சும் ஒரு டைம் சமைப்பேன், ஏதாச்சும் ஒன்று அவங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். ஆனால் எப்பயுமே அம்மா வீட்டுக்கு போனால் எனக்கு தூக்கம் தாங்க அப்படி வரும். ரொம்ப ரெஸ்ட்டு ஜாலியாக எடுப்பேன். தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டில் 4 மணிக்கு எந்திரிச்சுக்குவோம். ஆனால் அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி 7 மணிக்கு தாங்க எந்திரிச்சேன். அம்மா வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா 4-5 மணிக்கு எந்திரிச்சிடுவாங்க. அதுவும் அன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக அம்மா ரொம்பவே நேரமாக எந்திரிச்சிட்டாங்க. அம்மா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே தெய்வ பக்தி அதிகம். தூங்கி எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு சாமிக்கு விளக்கு வச்சுட்டு வாசல்லையும் 2 விளக்கு வச்சுருவாங்க. அது இல்லாமல் துளசி மாடத்துக்கும் விளக்கு வச்சுருவாங்க. இந்த செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே குட்டி குட்டியாக இருந்தப்போ தான் நான் வந்தேன். அம்மா வீட்டுக்கு வந்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வந்தாலும் ஸ்டே பண்ணுற அளவுக்கு இல்லைங்க, வந்துட்டு உடனே போயிடுவேன். சின்ன சின்ன செடியாக இருந்ததெல்லாம் காய் காய்க்கவே ஆரம்பிச்சிருச்சு. பாவக்கொடியில் நிறைய பாவக்காலாம் தொங்கிட்டு இருந்துச்சு. அது இல்லாமல் வல்லாரை வந்து நம்ம வீட்டிலேருந்து தான் கொடுத்து விட்டுருந்தோம். அதுவுமே ரொம்ப சூப்பராக வளர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மாதுளை செடி இருந்துச்சு. அதுவும் நிறைய கொத்து கொத்தாக காய் வச்சிட்ருக்கு. வீட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி செடி, அதுக்கப்புறம் கொய்யா மரம், காக்கட்டாம்பூ, கனகாமரம் நிறைய செடி வச்சுருக்காங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கிவ்அவே கொடுக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேங்க. அது என்னன்னு சொல்லிட்டு போக போக நான் வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். காலையில் நேரமாக எழுந்திரிச்சு அம்மா எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. அங்கே போய் கோயிலுக்கு போய் சாப்பிட்றதுக்கான சாப்பாடும் செஞ்சுட்டாங்க. வீட்டில் எல்லோரும் சாப்பிட்றதுக்கான சாப்பாடும் செஞ்சுட்டாங்க. இன்றைக்கி ஆனால் எனக்கு ரொம்ப ஃப்ரீயான மாதிரி ஒரு ஃபீலுங்க. டெய்லி 4 மணிக்கு எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சுட்டு இன்றைக்கி தூங்கி எந்திரிச்சோம், குளித்தோம், சாப்பிட்டோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சூப்பராக அழகாக ரெடி ஆகிட்டோங்க. அக்காவும் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் லீவ் போட்டு வந்துட்டாங்க. பஸ்ஸு பாருங்கள், ஒரு பெரிய பஸ்ஸு, அதுக்கப்புறம் மினி பஸ் ஒன்று. மினி பஸ் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் முன்னாடி இருக்குது. எல்லாருமே சாமியும் கும்பிட்டுட்டோம். எங்கேயாச்சும் நம்ம வெளியில் கிளம்புறோன்னா ஃபஸ்ட்டு போய் மாரியம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வெளியில் கிளம்புவாங்க. எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் சீட்டும் பிடிச்சாச்சிங்க. சீட் பிடிச்சி எல்லாருமே உக்காந்துட்டோம்.
பாப்பா பிறந்ததுக்கப்புறம் அக்கா வந்து பார்த்திங்கன்னா மொட்டை அடிச்சிட்டாங்க. மொட்டை அடித்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, முடி வளர்ந்துட்டுருக்கு. எனக்கு இந்த மாதிரிலாம் சேர்ந்து போனால் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதுவும் ஃபேமிலியோடு சேர்ந்து போகிறது ரொம்பவே எனக்கு பிடிக்குங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி பாட்டெலாம் போட்டுட்ருக்கோம். நிறைய பேர்த்துக்கு வந்து சாமிலாம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு சில பேர் வந்து ரொம்ப ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு வந்துட்டு இருந்தாங்க. உங்களுக்கு யாராச்சும் சாமி வந்திருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கே அந்த சாமி பாட்டெலாம் கேட்கும் போது ஏதோ ஒரு மாதிரியாக தான் இருக்கும். இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா திட்டக்குடிக்குங்க. திட்டக்குடியில் இருக்கிற சன்னியாசி நல்லூரில் பச்சையம்மன் கோயிலுக்கு தாங்க நம்ம போக போகிறோம். அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவோட குலதெய்வ கோயிலுங்க. வருஷம் வருஷம் ஆடி மாதம் ஆனால் ரெண்டாவது வெள்ளிக்கிழமை வந்துட்டு அங்கே கோயிலுக்கு கிளம்பிடுவாங்க. இங்கே நமக்கு சேலத்துலேருந்து அது கொஞ்சம் லாங்கு தான். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பஸ்ஸு 1 2 இந்த மாதிரி எடுத்துகிட்டு எல்லாம் சேர்ந்து ஜாலியாக கிளம்பிடுவாங்க. பாருங்கள், அப்பா அத்தனை எல்லாருமே டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அது எங்கள் குடும்பத்தில் எல்லோரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னா எங்கள் அம்மாவை தாங்க ஓவராக கலாய்ப்பாங்க. ஏன்னா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அண்ணி, அத்தைங்க, சித்தப்பா எல்லாம் இவங்க எல்லாருமே சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அம்மாவை வந்து கொஞ்சம் ஓவராக கலாய்ச்சிட்டு தான் வருவாங்க. ஆனால் ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக பேசிட்டு வருவாங்க. எனக்கு அது கொஞ்சம் பெருமையாக இருக்கும். எப்படின்னா இவ்வளோ உரிமையாக பேசுகிறாங்க நம்ம அம்மா கிட்ட அப்படின்னு எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா மற்ற ஃபேமிலிலாம் அப்படி நான் அதிகமாக பேசி பார்க்கல. ஆனால் எங்கள் ஃபேமிலியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதனாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். கோயிலுக்கு போயிட்டோங்க. போயிட்டோன்னே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மரத்துக்கடியில் இடத்தெல்லாம் பிடிச்சாச்சு. மதியம் ஆயிடுச்சுங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக பயங்கர கூட்டங்க. அம்மா வீட்டிலேருந்து வரும்போதே என்னோடய தம்பி குழந்தைங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா சீலை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. மரத்தில் வந்து தூரி மாதிரி கட்டி விட்டு அங்கேயே தூங்க வைக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதே மாதிரி வந்தோடனே தூரி கட்டி விட்டாங்க அக்காவோட குழந்தையும், அதுக்கப்புறம் தம்பியோட குழந்தையும் தூங்க வச்சாச்சு. என்னோடய தம்பி வந்து பார்த்தீங்கன்னா கடைக்கெல்லாம் போயிட்டு என்னோடய பொண்ணுக்கும் அக்கா பொண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா வளையல், மணி, தோடு இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. தம்பியும் தம்பி ஒய்ஃபும் தான் போயிருந்தாங்க. போயிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. கூப்பிட்டுருந்தாங்க எங்களையும் வாங்க சுற்றி பார்க்கலான்னு. ஆனால் பாப்பா தம்பிலாம் தூங்கிட்டு இருக்கும்போது நம்மளால் விட்டுட்டு போக முடியலை. அம்மா ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த கோயிலில் வந்து சக்கரை பொங்கல் இல்லைன்னா பருப்பு சாம்பார் வச்சு சாமிக்கு படைக்கிறாங்க. மேக்ஸிமம் வரவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டே பண்ணுறாங்க. ஒரு சில பேர் கிளம்பிடுறாங்க. வந்த உடனே பொங்கல் வச்சு அம்மா வந்து பாசி பருப்பில் கத்திரிக்காய் முருங்கைக்காலாம் போட்டு சாம்பாரும் வச்சுட்டாங்க. வச்சுட்டு சாமிக்கெல்லாம் படைச்சி சாமி கும்பிடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சாமி வந்து பார்த்திங்கன்னா வெளியில் இருந்தது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே பச்சையம்மன் சாமி அது தனியாக இருக்குது, வெளியில் தனியாக இருக்குங்க. உள்ளே தான் பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டங்க, உள்ளே போகவே முடியல. சரி வெளியில் இருக்கிற சாமி இப்போ கும்பிட்டுக்கலாம், சாயங்காலம் போக போக கொஞ்சம் வந்து கூட்டம் குறைஞ்சிடும், அதுக்கப்புறம் போயிடலான்னு சொல்லியிருந்தாங்க அம்மாவும் அப்பாவும். சரின்னு சொல்லிட்டு வெளியில் இருக்கிறலாம் சாமி கும்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி வந்து ஊர்வலம் கொண்டு வந்திருந்தாங்க. அப்போதாங்க குட்டிமாவும் நவியும் கொஞ்சம் பயந்துட்டாங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த சாமி வர வர நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு சாமியெல்லாம் வந்துருச்சு. பக்கத்தில் நின்றுட்டு இருக்கிறவங்களாம் திடீர்னு பார்த்தா கத்திட்டு ஓடுறாங்களா. அதை பார்த்தோன்னே எல்லாம் கொஞ்சம் குழந்தைங்க பயந்துட்டாங்க. நாம் பெரியவங்க நமக்கு தெரியும், குழந்தைங்களுக்கு தெரியாதுல்ல. ஆனால் பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. சாயங்காலம் போக போக கூட்டம் கொஞ்சம் குறையும்னு பார்த்தோம். ஆனால் போக போக கூட்டம் ரொம்பவே அதிகமாகிடுச்சிங்க. இந்த கூட்டம்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே சாமி இறக்கிட்டு அங்கே வந்து அக்னி மிதிப்பாங்களாம். அதனால தான் இங்கேருந்து அவ்வளோ கூட்டம் போகுது. எனக்கு விவரம் தெரிஞ்சது வரலையுமே இது வரலையும் எந்த கோயிலுமே போய் நைட்டு நான் ஸ்டே பண்ணதே கிடையாது. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது தான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். அதாவது எனக்கு 12 வயசு இருக்கும் போது இந்த கோயிலுக்கு நான் வந்துட்டு போயிருக்கேன். அப்போ ஸ்டே பண்ணது தாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் நான் வரேன். வருஷம் வருஷம் என்னையும் கூப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் என்னுடைய கால சூழ்நிலை என்னால் வர முடியலை. ஒவ்வொரு வருஷமும் எல்லோரும் போகிறாங்க, நம்மளால் போக முடியலன்னு வருத்தம் இருக்கும். ஆனால் என்னங்க பண்ணுறது, நம்மளுடைய சூழ்நிலை. இந்த வருஷம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு வீட்லேயே அனுப்பி வச்சுட்டாங்க. நானும் வந்துட்டேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அப்பா அம்மா கூட இருந்ததை விடவே எங்கள் தாத்தா பாட்டி கூட தாங்க அதிக நாள் நான் வாழ்ந்திருக்கேன். நான் மட்டும் இல்லை, எங்கள் அக்கா எங்கள் தம்பி நாங்கள் 3 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம்தான் விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மா கூட இருந்தோம். அதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா பாட்டி, தாத்தா பாட்டினா அப்பாவோட அப்பா அம்மா இல்லை, அம்மாவோட அப்பா அம்மா தாங்க. சத்தியமாக சொல்லணுன்னா தாத்தா பாட்டி இல்லைன்னா கண்டிப்பாக நாங்களாம் இப்போ இருப்போமா இல்லையாங்கிறது கூட தெரியாது. ஏன்னா லைஃப்பில் அவ்வளோ கஷ்டங்க அப்பா அம்மாவுக்கு. ஒவ்வொரு டைமும் வந்து கஷ்டம் வரும்போதெல்லாம் வந்து எங்கள் அம்மாவோட அப்பா அம்மா தான் வந்து சப்போர்ட் எங்களுக்கு. ஏன்னா அப்பாவும் அம்மாவும் லவ் மேரேஜு. அப்பாவோட வீட்டில் அந்த அளவுக்கு வந்து ஒன்றும் அம்மாவுக்கு செட் ஆகலை. அம்மாவுக்கு செட் ஆகலை அப்படிங்கிறத விடவே எங்கள் அப்பாவோட அம்மா, அதாவது எங்கள் பாட்டிக்கும் எங்கள் அத்தைக்கும் அந்த அளவுக்கு செட் ஆகாது. அதனாலேயே அப்பா அம்மா வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஊரில் இல்லை, அவங்க வந்து கொஞ்ச நாள் கழித்து மும்பை போயிட்டாங்கங்க. ஒரு 4-5 வயசு வரலையும் நானும் எங்கள் அக்கா எங்கள் அம்மாலாம் எங்கள் அப்பா அம்மா கூட இருந்தோம். அதுக்கப்புறம் ஸ்கூல் படிக்கும் போது பார்த்திங்கன்னா 1வதுலேருந்து எங்கள் தாத்தா பாட்டி வீட்டில் விட்டுட்டாங்க. அவங்க தான் எங்களை ஸ்கூலில் அனுப்பி விட்டு எங்களை பார்த்துக்கிட்டாங்க. அப்பப்போ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா அப்பா அம்மா மும்பையிலேருந்து வருவாங்க. டெய்லியும் கால் பண்ணி பேசுவோம். ஆனால் எங்கள் ஊர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பொழப்புக்காக வெளியூருக்கு போகிறது தாங்க அதிகம். இப்போ வரலையுமே அப்படி தான். குழந்தைங்களாம் ஒரு பக்கம், அப்பா அம்மாலாம் ஒரு பக்கம் இருந்து தான் இது வரலையுமே லைஃப் எல்லாத்துக்கும் போயிட்டுருக்கு. நாங்கள் வந்து அப்பா அம்மா விட்டு வாழ்ந்ததுனால என்னமோ எங்கள் குழந்தைங்கள்லாம் கண்டிப்பாக யார்ட்டையுமே அதிகமாக விடுறது இல்லைங்க. மேக்ஸிமம் ஒரு நாள் 2 நாள் விட்டுட்டு எங்கேயாச்சும் போகணும் அப்படின்னாவே அது கஷ்டம்தான். அப்பா அம்மாவை நான் குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்களுடைய கால சூழ்நிலை அப்படி. வேலை வாய்ப்பும் இல்லை. காட்டில் நம்ம விவசாயம் பண்ணோம் அப்படின்னா அந்த டைமில் நிறைய மழை வந்து நமக்கு நிறைய லாஸ் ஆகிடுது. காட்டிலையும் ஒரு 4-5 வருஷம் இருந்தாங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாத போயிடுச்சு. அதனாலே அம்மா வந்து எங்களை வெளியில் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சுட்டு அப்போ அப்பாவை பார்க்கறதுக்காக மும்பை போகிற மாதிரி ஆயிடுச்சு. நிறைய கஷ்டங்க வாழ்க்கையில், பயங்கர கஷ்டம். எங்களை விட வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா அம்மாலாம் பயங்கர கஷ்டப்பட்டுட்டாங்க.
ஒரு பிள்ளைங்களா இருந்து அப்பா அம்மாவை பிரிஞ்சு இருக்கிறது நமக்கு எவ்வளோ கஷ்டமோ, அதை விடவே ஒரு தாய் தந்தையாக இருந்துட்டு பெத்த பிள்ளைங்களை விட்டு இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? அந்த கஷ்டம்லாம் இப்போ நான் வந்து ஒரு அம்மாவாக ஆனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். ஏன்னா கொஞ்சம் வேன் லேட் ஆகிட்டா கூட இன்னும் பிள்ளைங்களை காணுமே பிள்ளைங்களை காணுமே நம்ம மனசு அடிச்சிக்குதில்ல. கிட்டத்தட்ட பிறந்ததுக்கப்புறம் ஒரு 5-6 வருஷத்துக்கு அப்புறமா குழந்தைங்கள விட்டுட்டு இருக்கிறோன்னா அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். உண்மையாலுமே எங்கள் அம்மாலாம் ரொம்ப பாவங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவங்க தான். அப்பா வீட்டில் இருக்கிற வரையும் நல்லா செல்வாக்காக இருந்தாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டத்தெல்லாம் கொஞ்சம் அனுபவிச்சுட்டு தான் வந்தாங்க. ஒரு சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா அப்பா தனியாக மும்பையில் இருப்பாங்க, அம்மா வந்து எங்களோட இருப்பாங்க. எங்களுக்கு ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ் இந்த மாதிரி வாங்கணுன்னா கூட எங்கள் அம்மா மட்டுமே தனியாக போய் அலைஞ்சி எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற கால சூழ்நிலையில் நான் கூட அதிகமாக வெளியில் போய் தனியாக ஃபேஸ் பண்ணினது கிடையாது. எங்கள் காட்டில் கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் எங்கள் அம்மாவோட சேர்ந்து இருந்தோம் எனக்கு விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எங்கள் காடு வீட்டை சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா கரும்பு தோட்டங்க. பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா பாம்புலாம் வரும். நான், எங்கள் அக்கா, எங்கள் அம்மா, அதுக்கப்புறம் எங்கள் தம்பி, நாங்கள் மட்டும்தான் இருப்போம். நாங்களாம் ஸ்கூல் போனதுக்கப்புறம் எங்கள் அம்மா எவ்வளோ தனியாக இருந்திருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு நினச்சா கஷ்டமாக இருக்குது. அந்த காட்டில் இப்போ கூட்டிகிட்டு போய் எங்களை விட்டு நீங்கள் தனியாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தா கூடமே நாங்களாம் கண்டிப்பாக வாழ மாட்டோம் அந்த காட்டில். ஏன்னா அந்த காடு ரொம்ப தனிமையான காடு தாங்க. பார்க்க நல்லாயிருக்கும், இருந்தாலும் தனியாக இருக்கிறது அப்படிங்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்கும் எங்களுக்காக. ஆனால் எங்கள் அப்பா அம்மா ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்காங்க. அவங்கள பிரிஞ்சு இருக்கும் போது நாங்களும் கஷ்டப்பட்டோம், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் குழந்தைங்களுக்காகன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமும் ஓடி ஓடி உழைச்சவங்க அவங்க. இப்போ நினச்சா கூட கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ கொஞ்ச நாளாக தான் ஊருக்குள்ளே வந்து வீடு கட்டி இப்போ வந்து எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல இருக்காங்க. தாத்தா பாட்டி வீட்டில் நல்லா சப்போர்ட்டுங்க. அதனால் அவங்க கொஞ்சம் பார்த்துக்குவாங்க. தாய் மாமா வீடு, அதுக்கப்புறம் தாத்தா பாட்டிலாம் நல்லா கவனிச்சிக்கிட்டாங்க. அப்புறம் சித்தி வீட்லேயுமே நல்லா கொஞ்சம் சப்போர்ட்டுங்க. சித்தி சித்தப்பா வந்து நல்லா பார்த்துக்குவாங்க. சித்தப்பா வந்து பார்த்திங்கன்னா போலீஸாக இருந்தார். சித்தி வந்து அம்மாவோட தங்கச்சி. சித்தப்பா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மேரேஜ் ஆகும்போது தான் ரீசெண்டாக இறந்தார், ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சி. அவருமே நல்லா கேர் பண்ணி எங்களை பார்த்துக்கிட்டாரு. சொல்லப்போனால் எனக்கு வந்து அப்பாவோட சொந்த பந்தத்தை விடவே அம்மாவோட சொந்த பந்தம் நல்லா ஒரு பக்கபலமாக இருந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்கெல்லாம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக எந்த சூழ்நிலையுமே நாங்களாம் வந்து வந்திருக்க மாட்டோம். ஒவ்வொரு கஷ்டத்தையும் நினச்சாதான் நமக்கு வந்து இன்னும் நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும், நம்ம குழந்தைங்கள நல்லா வச்சுக்கணும், நம்ம அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கணுங்கிற எண்ணம் வந்ததுனால தான் 4 வருஷமாக கிட்டத்தட்ட நான் தூக்கத்தை தொலைச்சிட்டு ஓடிட்டே இருக்கோம். முயற்சி எந்த அளவுக்கு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சக்ஸஸ் நடக்கும். தாத்தா பாட்டி வீட்டில் வளரும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் பக்கத்து வீட்டு அத்தைங்களாம் கூட எனக்கு தலை சீவிட்டு ஸ்கூல் அனுப்பி விட்டுருக்காங்க. அவங்கக்கிட்டலாம் இன்னமும் போனால் அவங்க மேலே இருக்கிற மரியாதையும் பாசமும் எனக்கு எப்பயுமே குறையாதுங்க. எப்போ போனாலும் அவங்கள பார்க்காம நான் வரவும் மாட்டேன். நமக்கு ஒருத்தவங்க துரோகம் செஞ்சால் கூட நம்ம அதை அப்பயே மறந்துடணும். நமக்கு செஞ்ச உதவியை கண்டிப்பாக நம்ம சாகிற வரையுமே மறக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி தான் எங்களுக்கு உதவி பண்ணவங்களாம் நான் கண்டிப்பாக எப்பயுமே நான் மறக்க மாட்டேன். உங்களில் யாராச்சும் இந்த மாதிரி தாத்தா பாட்டி வீட்டில் வளர்ந்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆனால் இதுக்கு மேலே அந்த மாதிரி யாரும் விட்டு வளர்த்துறாதீங்க. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வளர்ந்து வந்தப்போ தெரியல, ஆனால் ஒரு சில காலகட்டத்தில் இப்போ யோசித்தோம் அப்படின்னா நம்ம இப்படிலாம் வளர்ந்துருக்கோமா அப்படிங்கிறத நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அந்த மாதிரி நம்ம குழந்தைங்களும் பின்னாடி வந்து ஃபீல் பண்ணிடக்கூடாது, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். வருமானமே கம்மியாக இருந்தால் கூடமே செலவை ரொம்ப சிக்கனமாக பண்ணிவிட்டு நம்ம குழந்தைங்கள வந்து கூடயே வச்சுக்கணும். கஞ்சி சோறாக இருந்தால் கூடமே கூட வச்சு குழந்தைங்கள பார்த்துக்கிறது தாங்க பெஸ்ட்டு. ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து குழந்தைங்க எதுவும் யோசிச்சிடக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்களும் எங்களை மாதிரியே சூழ்நிலை சரியில்லாமல் இந்த மாதிரி பிரிஞ்சு வாழ்ந்துருந்தீங்க அப்படின்னா எப்படி இருந்தீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா பெஸ்ட்டான கமெண்ட் கொடுத்து எந்த கமெண்ட்டுக்கு அதிக லைக் வருதோ அந்த கமெண்ட் பண்ணவங்களுக்கு நம்ம வந்து gift அனுப்பலாங்க. எப்படி அட்ரஸ் அனுப்பணும் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நடுவில் கொஞ்சம் எமோஷ்னல் ஆனதுனால கொஞ்சம் பேசிட்டேன். பொங்க வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கோயிலில் ஒரு விசிட் போயிட்டு நல்லா சுற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மரத்துக்கடியிலே படுதா போட்டு எல்லோரும் படுத்துட்டோங்க. பக்கத்துலேயே மண்டபம்லாம் இருந்துச்சு, இருந்தாலும் காத்தோட்டமாக படுக்கலான்னு சொல்லிட்டு எல்லோரும் அங்கேயே படுத்துட்டோம். அப்பா அத்தைங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஜாலியாக பேசிட்டு சாப்பாடெலாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு ரொம்பவே ஜாலியாக இருந்தாங்க. வருஷத்துக்கு ஒரு டைம் அப்படிங்கும் போது எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக இருந்தாங்கங்க. அங்கே தூங்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் ஒரு 4-5 கிலோமீட்டர் தள்ளி அங்கே வந்து பூமலப்ப செம்மலப்பன்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குது. அங்கேயும் போய் சாமி கும்பிட்டுட்டு முத்து கருப்பையா சாமிக்கு கெடா வெட்டி எல்லாருமே விருந்து சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்பிட்டோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஸ்ட்ரெயிட்டாக அம்மா வீட்டுக்கு போகலை, கோயிலுக்கு போயிட்டு அப்படியே நம்ம ஓமலூர் கிளம்பிட்டாங்க. புத்திரகோணன் பாளையத்தில் இறங்கி அங்கேருந்து அப்படியே சேலம் பஸ் ஏறிட்டோம். அக்காவும் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வாழப்பாடி வந்துட்டாங்க. அம்மா வீட்டுக்கு போகணும் அப்படின்னா சண்டே ஸ்டே பண்ண வச்சுருவாங்க, அப்புறம் ஜெய்க்குட்டி ரொம்ப தனியாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் உடனே கிளம்பிட்டேன். எல்லாம் சேர்ந்து இருக்கும் போது நமக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. அவங்கள விட்டு பிரிஞ்சு வரும்போது தாங்க அப்படி ஒரு துக்கங்க எனக்கு. தொண்டையெல்லாம் அடைச்சிக்கிட்டு கண்ணுலேருந்து கண்ணு தனியாக கலங்கிடுச்சு. ஏன்னா எப்பயுமே எங்கள் அப்பா அம்மா விட்டு பிரிஞ்சு வரணுங்கும் போது எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும், வெளியில் காட்டிக்க மாட்டேன். என்ன பண்ணுறது, பெண்ணாக பிறந்தா எல்லாத்தையுமே நம்ம சமாளித்து தானேங்க ஆகணும். எந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவை மிஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.